வணக்கம் நண்பர்களே. இப்போது இவங்க வந்து நேற்று சட்டசபையில் அவர் வந்து இப்போ தான் ஒத்துக்கிட்டார். Annamalai வந்து அவர் வந்து இது வரைக்கும் திமுக வந்து அந்த நபர் ஞானசேகரனை யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சட்டசபையில் அவர் வழியெல்லாம் பொய் சொல்ல முடியாதுன்னு Annamalai சொன்னது. அவர் வந்து அனுதாபின்னு சொல்லிட்டார். போக போக ஆமாம் எங்காள் தான்றாங்க. இது போக 3 பேர் இருக்காங்களாம். அந்த அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்களும் இருக்கலாம், இல்லை ஒரு அமைச்சர் இருக்கான்றாங்க. அந்த ஞானசேகரோடு இருந்த அமைச்சரா என்னன்னு தெரியல. இப்போ யாருமே சத்தத்தையே காணும். உங்களுக்கே தெரியும் யாருன்னு. இப்போ யார் இந்த சாரில் அவங்களாம் வராங்களா அப்படி ரொம்ப சிக்கிட்டான் இவங்க. அதனால தான் இந்த கவர்னர்கிட்ட ஜனகணமன பாடாமல் ஒரு இன்ட்டு இது பண்ணிவிட்டு ஸ்டண்ட் பண்ணிவிட்டு வெளியில் வந்து உடனே போராட்டம். அந்த போராட்டத்துக்கு போலீஸ் என்ன கேட்குறது, பேசாம பாட்டு போராட்டம் பண்ணிடுறான். எதிர்கட்சி யாரும் கொடுக்கறதில்ல. புதிய தமிழ் கிருஷ்ணாவை முதற்கொண்டு யாருக்குமே ஒன்றும் கொடுக்கறதில்ல. அது சில பேர் கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் கொடுக்குறதில்ல. இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போலீஸை கையில் வச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. கவர்னருக்கு எப்படி மோடியை பீஸ் பீஸ் ஆக்குன்னு சொன்ன ஒரு மந்திரி இருக்கானோ, அதே மாதிரி ஒருத்தர் வந்து முன்னாள் மந்திரி கோட்டு சூட்டை கழட்டி டிராயரை விட்டுருவான்றான். இந்த மாதிரி தான் பேச்சு பேசுகிறானே. இதுக்கு தான் லாய்க்கு, வேறு எதுக்கு லாய்க்கு இல்லை. ரவுடி பசங்க தானே இவங்க சொல்கிற மாதிரி ரவுடி கட்சி. இல்லை இன்னொரு பியூட்டி என்னென்னா, இதெல்லாம் போக இப்போ அந்த 59 அந்த 49 சட்டம் இருக்குது, அறநிலையத்துறை சட்டம். அதை வந்து இது வரைக்கும் யாரும் திருத்தலை. ஏன்னா இப்போ நிறைய கேஸ் இருக்குது அறநிலைத்துறை. இவன் நோடுற சர்ச்சு மாஸ்கிட்டலாம் போக மாட்டானுங்க. இங்கே இருக்கிற கோயிலை சுரண்ட வேண்டியது, தங்கத்தை உருட்ட வேண்டியது, இங்கே இந்த வேலை பூரா இங்கே தான் பண்ணுவோம், இந்த கோயில் தான். ஏன்னா இது அந்த காலத்தில் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி முஸ்லீம் படையெடுப்பெல்லாம் வந்து பண்ணான்னா, இங்கே நம்மக்கிட்ட இருக்கிறவனே நம்மகிட்டே ஓட்டை வாங்கி உட்காந்துட்டு இந்த வேலை பண்ணுவோம். அதான் வெக்கக்கேடு. இப்போ அந்த சட்டத்தைனா அந்த நிறைய சட்டங்கள் ஏதேதோ அந்த அறநிலைத்துறை சம்மந்தமான வழக்கெல்லாம் இருக்குது. அது சிலதை இது பண்ணுறதுக்கோசரம் இவங்க வந்து அந்த சட்டத்தை மாற்றுறாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டாவது இந்த கலாச்சாரத்தை எல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற குரூப்பு தானே. அதில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயம்புத்தூர் கோயிலில் ஒன்று அந்த அந்த இதையே அந்த சூடையே யார் அதுக்கு காரணமோ அவங்களே அதிலேருந்து எடுத்தோன்னு பார்க்கும்போது அந்த நல்ல வேளையா அந்த அறநிலையத்துறை அந்த அறங்காவலர் மாதிரி இருக்கவங்க. இவங்க அறங்காவலர் சரியாக போடவே இல்லையே கோர்ட்டு சொல்லியுமே. அந்த அறங்காவலர் வந்து இப்போ அதை இன்ட்ரீம் தடை வாங்கியிருக்காரு. இப்படி ஆட்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த கோயில் மாஸ்கில் வந்து பணமோ மாறா இங்கேருந்து தான் பணம் போகுது எல்லாத்துக்கும். அதாவது இந்து கோயிலேருந்து பர்சன்டேஜ் கவர்மெண்ட் கட்டணும், அங்கேருந்தெல்லாம் எதுவும் வராது. அதான் முதல்ல எல்லாமே ஒன்றா தான் இருந்தது அறநிலையத்துறை. அதில் ரெண்டு அது ரெண்டு பிரிஞ்சு போகணும். இதை இந்து அறநிலையத்துறைன்னு கவர்மெண்ட். அது இது வரைக்கும் சட்டத்தையே மாற்றலை. இப்போ ஏன் மாற்ற வர்றான் சட்டத்தைன்னா, ஆளுதான் வழக்கில் வந்து இந்த சட்டத்தை மாற்றிட்டோம் அந்த வழக்கு இதாயிருமா அப்படின்னு. அது எப்படி ஆகும்னு தெரியல. சட்டத்தை மாத்திரம் இந்த டேட்டில் தான் மாற்றுவேன் சாதகமாக. அதுக்கு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜி மாதிரி ஒருத்தர் போட்டிருக்காங்க மதிவாணன்னு. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்ய போகிறாரு. அவர் என்ன பண்ண போகிறாரு புதுசாக கொண்டு வந்து அப்படின்ட்டு இருக்குது. அப்போது அன்றைக்கி அந்த வழக்கில் இருக்கிறதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுமா தெரியல. ஏன்னா அவன் போட்டால் சட்டை போட்டால் இப்போ தான் போடணும், அது முன்னாடி உள்ளது. அது சரி, திராவிட மாடல் தானே இந்த மாதிரி இருக்குது. சரி, இதை மாதிரி நிறையா அப்படி போயிட்டுருக்கும்போது அதான் சொல்லிட்டாரு. அப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் இது பண்ணலாம் இந்துக்கள் தான் அப்படின்ட்டு எண்ணம். ஆனால் இதில் பாருங்கள், முக்கியமாக இப்போ வந்து இவங்க யார் குருவாக சொல்கிறாங்களோ பெரியார், அந்த பெரியார் ஒர்ஸ்ட்டு அப்படின்றத அந்த வனவாசம் புக் காமராஜர் எழுதி, இவர் கண்ணதாசன் எழுதியிருக்கார் கவிஞர். அப்புறம் ஹெச்ராஜா அடிக்கடி கூப்பிடுவார். இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டார். இப்போ இதை சீமானும் கையில் எடுத்துட்டார். என்னென்னா பெரியார் வந்து நிறையா சொல்ல முடியாது, ஏன்னா வீடியோ வந்து குழந்தைகள் பெண் குழந்தைகள் நிறையா எல்லோரும் பார்ப்பாங்க. அவ்வளோ மோசமான அயோக்கியர் அப்படின்ட்டார். அதாவது காவேரி கரையில் கும்மாளம் அடித்து, அந்த கும்மாளம் யாரா எக்ஸ்ஆர்ஒயோட கும்மாளம் அடிப்பாங்க நண்பர்களோட, அங்கே போயிட்டு தான் வெளில வருவார். அந்த மாதிரி இடத்துல இருந்தால் அதுக்கு சாப்பாடு கொண்டு வர்றது மனைவியா. எப்படி அவரால் ஓட்டு அரசியலுக்கு வந்தாமல் இருந்தார். இந்த அண்ணாதுரை ஓட்டு அரசியலுக்கு வந்து இவ்வளோ தூரம் குட்டிச்சவர் தமிழகமே. ஓகே, அப்போது அந்த மாதிரி நிறையா சம்மந்தமான பேசுகிறார். இவர் கூட சொல்லியிருக்காரு அண்ணாமலை ஏதோ பக்கம் 21 அப்படின்ட்டுலாம். அதாவது ஓட்டு கூடி பொண்டாட்டியை கூடி கொடுத்துருவோம் அந்த மாதிரி ஆளுங்க திமுக பெரியார் சொன்னதாங்க. அந்த பெரியார் லட்சணத்தை தூக்கிட்டு அலையிறானுங்க திமுக கும்பல். அதை இப்போ சீமானும் தூக்கிட்டார், எச்ராஜும் தூக்கிட்டார். இன்றைக்கி அதை போட்டு கிளி கிளி ப்ரெஸ் மீட்லேயே சீமான் கிழிக்கிறா. உடனே அந்த ஆட்கள் அவங்க வீட்டுக்கு முற்றுகையிட போகும்போது போலீஸ் பாதுகாப்பு சீமான் கொடுக்குறாங்க. போட பேசுகிற அப்படி. இது குறித்து அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது, இல்லை அவருடைய இதெல்லாம் கரெக்டாக தான், நான் வேணால் ஆதாரம் தரேன் உங்களுக்கு சீமான் சொன்னதை பற்றி இல்லை. ஆனால் பொது வெளியில் இந்த மாதிரி பெண்கள் சிறுமிகள் எல்லாம் இருக்காங்க, பொது வெளியை சொல்கிறதுக்கு இல்லை. அவர் பொது வெளியை சொல்லிட்டார் சீமான். ஆனால் நான் உங்களுக்கு ஆதாரம் வேணால் ப்ரெஸ் மீட் தரேன், நான் உங்களுக்கு தந்துடுறேன்ட்டார் அப்படி. அதனால அது என்னன்றதை ஜாஸ்தி குறிப்பிட முடியாதுன்னு குறிப்பிட்றதில்ல. அவ்வளோ ஒஸ்ட்டு கேஸ். நல்ல வேளை அந்த ஆள் வந்து இதுக்கு வரல. அது இப்படி சொல்லவும் இப்படி சொல்லிட்டார். அவர் வந்து மிருகம் மாதிரி மிருகம் பெரியார் அப்படின்ட்டார் எச் ராஜா. மிருகத்தோட கேவலமான அசிங்கமான நிறைய திட்டுவார் இல்லையா, கண்ணாப்பெல்லாம் திட்டுவார். கோஷ்டி அறநிலையத்துறையில் எல்லா பண்ணுறதும் கோயில் அட்டகாசம் இல்லாமல் இது மாத்திரன்றான் இந்த மாதிரி. இப்போ இந்த பெண் கேஸே அண்ணா யூனிவர்சிட்டியிலே யாரோ பெரிய ஆட்கள் சம்மந்தப்பட்ட கட்சி ரீதியாகவோ இல்லை யூனிவர்சிட்டி சம்மந்தமாகவோ இருக்கலாம். அதான் கேட்டே இருக்காங்க யாருன்னு சார். அப்படி இருக்கும்போது இன்னும் கண்டுபிடிக்கலன்னு போது இது இப்போது கோர்ட்டு மூலியமாகவே சிபிஐ மூலியமாக போகலாமா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சிபிஐ கொண்டு வந்தால் டிலே ஆகுதா டிலே ஆகல அந்த நடந்து. ஏன்னா ஒரு ஐபிஎஸ்ஸை இங்கே போட்டாலுமே அந்த ஐபிஎஸ் 3 பேரை கோர்ட்டு போட்டாலுமே அதையும் மிரட்ட பார்ப்பாங்க. ஸோ சிபிஐ வந்தால் தான் சரியாகும் அப்படிங்கிறது. நான் ஈரோடு கிழக்கு சொல்லியிருக்காரு, போன தடவை பட்டியல் அடைச்சி வச்சு பண்ணீங்க, அது வந்து ரொம்ப கண்காணிக்கணும். இப்போ நல்ல வேளை அதிகாரி மாதிரி இருக்காங்க. அவரும் ஒரிசா தான், அர்ச்சனா பட்நாயக் தான் இப்போ தமிழக தேர்தல் அதிகாரி.
ஆனால் என்ன நடக்கும் கீழே வாட்ச் பண்ணணுன்னு இருக்காரு. இது எல்லா கட்சியும் சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு பார்க்கணும். சரி இல்லைன்னா நிறுத்துறது நல்லது. தேர்தலை அதுக்கு உரிய இது ஆவணங்கள் கொடுத்தா அது என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா இதில் வந்து தோத்துட்டா இல்லை கம்மியாக தோத்துட்டா அது நரேட் ஆகிடும் திமுக. இப்போவே கூட்டணினால தான், அதுக்குன்னு தனி பலம் கிடையாது திமுக. இப்போவே வந்து அதுக்கு தான் பாஜக கூட எல்லாமே கட்சிகள் சேர்ந்து அந்த ஈக்குவல் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. இது பிப்ரவரி முடிஞ்சப்புறம் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி டெல்லி தேர்தலில் முடிஞ்சப்புறம் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுவார் அமித்ஷா. அப்படி இருக்கும்போது இதில் இவங்களுக்கு என்னென்னா எல்லாம் பண்ணிட்டான், எலெக்ஷன் க்ளோஸ்டாக வச்சாச்சு, நாளைக்கு வேட்புமனு தாக்கல் 10th. அப்படி இருக்கும்போது இதில் வந்து மைன்யூட்டாக தோத்தாலோ இல்லை ஆப்போனண்ட்டு ஜெயிச்சிட்டாலோ அது நரேட் ஆகிடும் திமுகவுக்கு. ஏற்கனவே பல பிரச்சனை இருக்குது. இன்னொன்று உள்ளுக்குள்ளேயும் கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது, கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது. கூட்டணியில் அதோ கதி தான். அதுக்கு தான் மற்ற கட்சியெல்லாம் பார்ப்பாங்க, எடப்பாடி உட்பட. என்ன அது பார்ப்போம். நன்றி ஜெய்.